ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலில் வந்து ஒரு JCB 3DX Poclain வண்டி வந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்னைக்கு தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சு பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்ருக்கூடிய இந்த JCB 3DX Poclain வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2006 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட வண்டிங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸு, ரீஎஃப்சி எல்லாமே கரண்ட்டில் இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. 2028 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட JCB 3DX Poclain வண்டிங்க. கர்லாஸ்கர் இன்ஜின்னாவே அனைவருக்குமே அதனுடைய பர்ஃபார்மன்ஸ் தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த பொக்லைன் வண்டி இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லா தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி சார்ந்த ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பொக்லின் வண்டி பார்த்தீங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. முன்னாடி பூமில் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. முன்னாடி பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. முன்னாடி பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. அதே மாதிரி முன்னாடி பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட் குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட்னுடைய டீத்து டோப் பிளேட் குட் கண்டிஷனுங்க. அண்டர் கேரேஜ், பாடி கேபின் எல்லாமே குட் கண்டிஷனுங்க. பைப் லைன்ல எல்லாம் எந்த இடத்துலையும் ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் நல்ல நிலையில் வச்சுருக்காங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக வந்து பின்னு புஷ்ஷு க்ரீஸ் பண்ணி உபயோகப்படுத்துங்க. அப்போ தான் பின்னு புஷ்ஷனுடைய தேய்மானம் குறைவாக இருக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பம்ப் ஆக்டிங் ப்ரெஷர் கம்மியாச்சுன்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து க்ளீன் பண்ணி போடுங்க. ஷோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணி போட்டிங்கன்னா அந்த பிரச்சனை முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங்க்கு மெயின்டைன் பண்ணி ஓட்டுங்க. அப்போ தான் இன்ஜின் கிரவுண்டு எல்லாமே லைஃப் கிடைக்குங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் சேலம் அருகில் தான் ஒரு பொக்லின் காரட்டை இருக்குதுங்க. இந்த JCB 3DX Poclain வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் தான் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரடத்தான் இருக்குதுங்க. நேரில் போய் நீங்கள் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். பக்காவான ஜென்யூட்டியான கண்டிஷனில் தான் எல்லாமே மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்கிறாங்க. வண்டி தேவை இருப்பீங்க, வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.